ஆண்டவருக்கு கீழ்ப்படியுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் ஒன்று சாமுவேல் அதிகாரம் இரண்டு இறைவசனம் மூன்று. இருமாப்புடன் இனி பேச வேண்டாம், உங்கள் வாயில் வீம்பு வெளிப்பட வேண்டாம். ஏனெனில் ஆண்டவர் அறிவின் இறைவன், செயல்களின் அளவை எடை போடுபவர் அவரே. ஜெபம். ஞானத்தின் இருப்பிடமாகிய இறைவா, உம்மை ஆராதித்து துதித்து மகிழ்கின்றோம். உன்னத தெய்வமே, எங்கள் செயல்களை எல்லாம் நீர் அறிவீர். எங்கள் வாயின் சொற்கள் உருவாகும் முன்பே நீர் அதை அறிவீர். வீம்பான ஒன்றுக்கும் உதவாத பேச்சுகளில் செயல்களில் ஈடுபடாமல் இருக்க எங்களுக்கு ஞானத்தை தாரும். எங்கள் உடல் உறுப்புகள் அனைத்தையும் தூய ஆவியின் அக்கினியால் சுட்டெரியும். உமது ஒளி எங்களை முழுமையாக ஆட்கொள்வதாக. இன்றும் என்றும் இருமாப்பில்லாத தாழ்ச்சியான உள்ளத்தோடு வாழ எங்களுக்கு உம் அருளை தாரும். ஆமேன்.